ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நமக்கு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ் கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் என்றார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால். பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து கானான் தேசத்தை கொடுத்தார். அவனுடைய அவனுடைய சந்ததிகளும் அதை சுதந்திரித்துக் கொண்டார்கள். ஏன் இன்றைக்கு ஒரு மனிதன் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அவனால் பெற்றுக்கொள்ள முடிந்தது என்று சொன்னார்? ஒன்னே ஒன்று கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கீழ்ப்படிதல் என்கிறது பார்க்க முடியவில்லை. ஏதோ சர்ச்சைக்கு போறாங்க, ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார், கூட்டிக் கொண்டு வந்தார். ஒன்னே ஒன்று ஆண்டவர் கேட்டார், என் கட்டளைக்கு நீ கீழ்ப்படிவியா? இன்னைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படிதல் தான் நம்மளை உயர்த்தி கொண்டே இருக்கும். கீழ்ப்படிந்தால் நிச்சயம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாக பார்க்க முடியும். இங்க பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். நீ யாரை ஆசீர்வதிப்பி அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். நீ யாரை சபிக்க அவன் சபிக்கப்படுவான். அப்ப இன்னைக்கு உங்களுடைய வீட்டுல ஒரு நிறைவு வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு கீழ்ப்படிதலை நீங்க கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். அனுதினமும் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக மாற வேண்டும். ஒரு பிள்ளை தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் இந்த தகப்பனுக்கு எவ்வளவு எரிச்சல் கோபங்கள் வரும். ஐயோ, இவரை பெற்றது எதற்கு என்று சொல்லி அவர் எண்ணுவார். ஆனால் கீழ்ப்படியும் பொழுது அந்த தகப்பன் ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப மகிழ்ச்சி படுவார். அதே போலதான் பரமபிதா நம்முடைய தகப்பன், நம்முடைய ஆண்டவர், இன்னைக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்க. உங்க வீட்டுல தரித்திரங்கள் இருக்காது, உங்க வீட்டுல இல்லாம இருக்காது, உங்க வீட்டுல சாபங்கள் இருக்காது, உங்க வீட்டுல ஒரு நிறைவை பார்ப்பீங்க. உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தனால தான் இன்றைக்கும் அந்த சந்ததி உலகத்தின் மத்தியில ஒரு கீர்த்தியாக இருக்கிறாங்க, ஒரு புகழ்ச்சியாக இருக்கிறாங்க. அந்த இஸ்ரவேல் தேசம் என்கிறது நம்ம எல்லாரும் புறஜாதிகள் நினைப்பாங்க வனாந்தரம்.
எப்படி என்று சொல்லி. ஆனால் அந்த தேசத்துல தான் ஆண்டவர் பாலும் தேனும் என்று சொல்லுகிற ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வனாந்தரமாக இருக்கலாம். இது எப்படி என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் கீழ்ப்பணிந்து ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தால், ஒரு சின்ன ஒரு வருமானம் இருந்தால் அந்த வருமானத்திலிருந்து உங்களுடைய வீடு ஒரு நிறைவாக இருக்கும். அதுதான் ஆண்டவர் பார்க்கிறார். இன்னைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கும் பொழுது பிள்ளைகள் கீழ்ப்படியாத நிமித்தம் அந்த தலைமுறைகள் பாதிக்கப்படுகிறாங்க. உங்க பிள்ளைகளிடத்துல நீங்க கற்றுக் கொடுக்கணும். சர்ச்சைக்கு ஒழுங்கா போ, ஆண்டவருக்கு பிரியமாக நட, ஆண்டவரை வேதனைப்படுத்தாத என்று சொல்லி அவர்களை கரெக்டான பாதையில நீங்க கொண்டு போகும் பொழுது உங்களுடைய தலைமுறைகள்ல ஆண்டவருடைய நன்மைகளை பார்க்க முடியும். என்று சொன்னால் என்னை கீழ்ப்படிதல் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என் மகனே, என் மகளே, என்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிவையா? நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சா நிச்சயம் கர்த்தருடைய நன்மைகளை நீங்க பார்ப்பீங்க, நிச்சயம் பார்ப்பீங்க. அவர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார், உங்களுடைய சந்ததிகள் எல்லாம் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவார். அநேகர் பார்க்கத்தக்கன உன்னதமான இடத்துல வைப்பார். கீழ்ப்படிதலை பார்க்கும், பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதலே உத்தமம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க இருக்குமானால் நிச்சயம் இப்பொழுது ஒரு நிறைவை தரப்போகிறார். கண்களை மூடிங்களா? உங்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த நன்மையான வார்த்தை, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்த படினால், அப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறார். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கீழ்ப்படுகிற ஒரு நல்ல குணங்கள் உண்டாகட்டும், கீழ்ப்படுகிற எண்ணங்கள் உண்டாகட்டும், கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமாக வாழட்டும் ஆண்டவரே. குடும்பங்களில் இருக்கிற சாபங்கள், தரித்திரங்கள், இல்லாமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுங்க. தேவனுடைய நிறைவு உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் என் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்தற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. ஆமென்.